அண்மை செய்தி, உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட மேகவெடிப்பு காரணமாக கேதார்நாத் யாத்திரை பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்தான அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த யாத்ரீகர்களை மீட்கும் பணி எவ்வளவு விரைவாக நடைபெற்று வருகிறது?
வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நேற்று இரவு ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக அங்கு கனமழை பெய்து வருகிறது. பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு இருக்கிறது மற்றும் கேதார்நாத் யாத்திரையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அம்மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி அதிகாரிகளுடன் மீட்பு பணி, நிவாரண பணிகள் குறித்தெல்லாம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் தற்போது ஒரு வீடியோ காட்சி வெளியாக இருக்கிறது. இது கேதார்நாத் யாத்திரை பாதை வந்து சேதமடைந்திருக்கு. வழியெங்கும் மலைகளில் இருந்து பெரிய கற்கள் விழுந்திருக்கின்றன. சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு இருக்கிற காரணத்தினால் எதிர்ப்புறம் ஐநூறுக்கு சுமார் ஐநூறு பக்தர்கள் சிக்கி தவித்திருக்கிறார்கள். இவர்களை மீட்பதற்கு ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு ஹெலிகாப்டர் மூலம் இந்த மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வருகை தந்து இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் வழி வேறு வழி செல்ல முடியாமல் இந்த சாலை ஒரு மார்க்கத்தில் நின்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மீட்பதற்கு ஹெலிகாப்டர் மட்டுமே தான் உதவியா இருக்கிறது. மற்றும் வேறு சாலை மார்க்கமாக இவர்களை மீட்க முடியாது. இந்த ஐநூறு பக்தர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் ஆஹ் அங்கே இவர்களுடன் தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கிறார்கள். விரைவில் இவர்களை மீட்கும் பணியானது நிறைவடையும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் அங்கே இப்போது சற்று நேரம் மழை குறைந்திருக்கும் காரணத்தினால் மீட்பு பணி வந்து எளிதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.